தமிழ்நாட்டில் சாதி மறுப்பு திருமணம் சார்ந்த சமூக சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடங்கி ஏறத்தாழ நெடுந்தூரம் பயணிச்சிட்டோம். இருந்தும் இது ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு நேர் எதிர்புறமாக ஆணவ படுகொலைகள் இன்னும் ரொம்ப உக்கிரமாக நடந்துகிட்டே இருக்குது. அண்மையில் தஞ்சாவூர் மாவட்டம் pattukkottai யில் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அங்கே எவிடன்ஸ் அமைப்பு சார்பில் கள ஆய்வு நடத்தப்பட்டிருக்குது. பல அதிர்ச்சி தரக்கூடிய உண்மைகள் எல்லாம் வெளியாகி இருக்குது. எவிடன்ஸ் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு கதிரிடம் பேசுவோம். சார் வணக்கம். நீங்கள் நடத்தின ஆய்வுகளில் வெளியான முடிவுகள் என்ன?
வணக்கம். கடந்த 3ஆம் தேதி ஐஸ்வர்யா என்கிற பெண் மிக கொடூரமான முறையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம். அவங்க காதலித்த நவீன் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞர் வந்துட்டு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர், பட்டியல் சாதி சமூகம். ரெண்டு பேருமே அவங்க ஒரு 5 வருஷமாக காதலிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் தம்பி வந்து நவீன் வந்து திருப்பூரில் வந்து ஒரு 2 ஆண்டு காலமாக அவர் வந்து ஒரு பனியன் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. இந்த பொண்ணு வந்து ஒரு 1.5 வருஷம் ஒரு தறி இதில் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இது கடுமையான எதிர்ப்பு அந்த வீட்டில் தெரிஞ்சதுனால 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் அவங்க ரெண்டு பேருமே ஒரு கோவிலில், பிள்ளையார் கோவிலில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த விவரம் எங்களுக்கு தெரிய வருது. தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 பேர் அவங்க அப்பாவோட சேர்ந்து பல்லடம் போகிறாங்க. போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அவனை என் பொண்ணை காணும், இவன் தான் கூப்பிட்டு போயிட்டான்ற மாதிரி. அவங்க உடனே இந்த கால் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்துட்டு 2ஆம் தேதியை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த நவீனுடைய ஃபோன் நம்பரை வச்சு வீரபாண்டி என்ற பகுதியில் அவன் இருக்கிறான்னு சொல்லி கண்டுபிடிச்சி நவீனை விட்டுட்டு அந்த பொண்ணை மட்டும் கூட்டு வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே எழுதி வாங்கிட்டு அந்த பேரண்ட்ஸ் கையில் ஒப்படைக்கிறாங்க. அப்படியே கூட்டு போனால் நேராக அந்த கிராமத்துக்கு pattukkottai க்கு அந்த பகுதிக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. அந்த புளிய மரத்தில் தூக்கில் ஏற்றுறாங்க. ஏற்றி நெரிக்கும் போது அவங்க பெரியம்மா, அந்த பொண்ணுடைய பெரியம்மா ஓடி வந்து ஒரு கயிறு கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த கயிறை அறுத்து விட்றாங்க. திருப்பி விழுந்த உடனே அந்த பொண்ணை நெரிச்சு கொலை பண்ணிடுறாங்க. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, அந்த பொண்ணுடைய சடலத்தை வந்து ஒரு கயிறு கட்டில் போட்டு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் வரை தூக்கிட்டு போயிருக்கான். தூக்கிட்டு போய் சுடுகாட்டில் வச்சு பெட்ரோல், மண்ணெண்ணெய், டயரு, கட்டை இதெல்லாம் வச்சு சுத்தமாக எரித்து எலும்பு கூட கிடைக்காத அளவுக்கு தடயத்தையும் அந்த எரித்து ரொம்ப நாசமாக்கி எல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் 3ஆம் தேதி காலையில் 4-4:30 மணிக்கு ஊரே பார்த்துருக்கு. 7ஆம் தேதி தான் சம்மந்தப்பட்ட தம்பி புகார் கொடுக்குறான். அந்த பொண்ணை கூட்டு போனாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த பொண்ணை கான்டாக்ட் பண்ண முடியல, டவுட் வந்து புகார் கொடுக்குறான். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த உண்மை வெளியில் வருது. தமிழ்நாட்டில் ஒரு பொண்ணை கொலை பண்ணி ஊரே பார்க்குற முறை பார்க்குற அளவில் தூக்கிட்டு போய் 1 கிலோமீட்டர் தூக்கி எரித்து இந்த சம்பவம் 4 நாள் கழிச்சு சமூகத்துக்கு வருது அப்படின்னா தமிழ்நாடு வந்து ஒரு மோசமான நிலையில் இருக்கின்றதனுடைய வெளிப்பாடு தான் இதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்று.
இரண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பல்லடம் போலீஸ் இருக்கிறாங்க பாருங்க, அந்த போலீஸ் என்ன செஞ்சிருக்கணும், இங்க இருக்கிற போலீஸ்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும் பொண்ணை ஒப்படைக்கும் போது. ஒன்று, நீங்க இந்த மாதிரியான சிக்கல் வந்துச்சுன்னா நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு அந்த பொண்ணை வந்து நீங்க எங்கம்மா போறீங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். ஒரு பொண்ணை நீ மீட்க போற அப்படின்னா அந்த பொண்ணை மீட்டுட்டு வந்து அந்த பேரண்ட்ஸ் மட்டும் இருக்கிறாங்க, பொண்ணுடைய குடும்பத்தார், பையனோட குடும்பத்தார் இல்லை, பையன் இல்லை. அப்ப அந்த பொண்ணு வந்துட்டு அவங்க கூட போறதா சொன்னா அப்படி, அதனால தான் நாங்கள் வந்து அனுப்பி வச்சோம், நீங்க போலீஸ் விளக்கம் கொடுத்தா கூட இது ஏற்புடைய விளக்கம் இல்லை. முருகையா என்று சொல்லக்கூடிய இன்ஸ்பெக்டர் நீங்க சஸ்பெண்ட் பண்றதுனால ஒரு ஒரு மாற்றமும் கிடையாது. இது அப்பட்டமான இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு இவங்க எல்லாம் துணை போயிருக்கிறாங்க. ரெண்டாவது, இங்க நடந்த பிறகும் இங்க இருக்கிற போலீஸ் உடனே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா 4 நாள் கழிச்சு தான் உங்களால போயிருக்க முடியுது அப்படின்னாக்கா இந்த உண்மை வெளியில வருது அப்படின்னா ஏற்கனவே தடயம் இருக்கக்கூடாதுன்னு தான் அழிச்சிருக்கிறான். இந்த 4 நாள் கழிச்சு போகும்போது இன்னும் வந்து என்னவாகுனாக்கா ஒட்டுமொத்தமாக அதை அழிக்கிற வேலை நடந்திருக்கு. இதை போலீஸாவுடைய இந்த அஜாக்கிரதை, இந்த அலட்சிய போக்கு தான் இந்த ஆணவ கொலை வந்து மூடி மறைப்பதற்கான வேலையாக நான் பார்க்கிறேன்.
சார், அவங்க கல்யாணத்தை கோயிலில் வேணால் பண்ணியிருக்கலாம் சார், ஆனால் துணை இருக்க போகிறது சட்டம் தான் அவங்க நம்பியிருப்பாங்க. சட்டம் எங்கேயாவது துணை இருக்கும், நம்மளை எங்கேயும் கைவிட்டுற மாட்டாங்க, நமக்கு கொலை பண்ணுற அளவுக்கு நமக்கு எதுவும் நடந்துராதுன்னு நம்பியிருப்பாங்களா இல்லையா அவங்க? அப்போது எந்த இடத்துல பிழை நடக்குது?
இல்லை, நீங்கள் இப்போ இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்பில் பாதுகாப்பதற்கென்றே மாவட்டந்தோறும் ஒரு செல் ஃபார்ம் பண்ணணுன்றது உச்சநீதிமன்றத்தினுடைய கைட்லைன்ஸ். அதில் சக்திவாகினி வழக்கிலையும் சொல்லப்பட்டிருக்கு. 2018 சக்திவாகினி கேஸில் ரொம்ப 20 கைட்லைன்ஸ் வந்து ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன பண்ணப்படுறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இன்டர்காஸ்ட் மேரேஜுக்கு சிக்கல் இருக்குனாக்கா அந்த செல் வந்து என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து ஆலோசனை செய்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இம்மிடியட்டாக எஸ்பிக்கு தெரியப்படுத்திருக்கணும், இம்மிடியட்டாக கலெக்டருக்கு தெரியப்படுத்தணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு இருக்காங்க. இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்பிள் எங்கேயாவது த்ரெட்டு இருந்துச்சுன்னா போலீஸார் வந்து கண்காணிக்கணும், உடனடியாக விசிட் பண்ணணும், எவெல்லாம் ஆபத்து விளைவிக்கிறானோ அவனை எல்லாம் கைது செய்யணுன்றதே சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது எதுவுமே இவங்க செய்யலை. இவங்க அந்த நம்பிக்கையோடு தான் போயிருப்பாங்க. இவங்க அது நம்பிக்கை கூட போகலை, போலீஸே போய் பிடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க, இவங்களா கூட போகலை. நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு விரைவாக சொன்ன உடனே நீங்கள் உங்களால் வந்துட்டு உடனே சைபர் கிரைமில் கொடுத்து அந்த ஃபோனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு டெக்னாலஜி இருக்குது, போலீஸில் இருக்குன்னு வச்சுங்களேன். அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கிற நீங்கள் ஏன் சட்டபூர்வமாக அதை செய்யலன்ற நானே ஒன்று ஏன் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கல, இல்லை தஞ்சாவூர் போலீஸ்க்கு ஏன் இன்ஃபார்ம் பண்ணல, இல்லை இங்கே நடந்த உடனே அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய விஓ இருக்கார் பாருங்க, சம்பந்தப்பட்ட விஓ, அவர் உடனே ஏன் அதை கண்டுபிடிச்சி தகவல் தெரிவிக்கல? அப்போ இதெல்லாம் கூட்டு சதின்ற.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏதோ வந்து ஒரு நபர் செஞ்சதா எனக்கு படலை, ஒரு ஊர் வந்து இன்வால்வ் ஆகிருக்கு. ஒட்டுமொத்த ஊரை நான் சொல்ல வரல, சில பேராக இன்வால்வ் ஆகிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஆணவ கொலைகளுக்கு வந்து கான்ஸ்பிரன்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் நான் பார்க்குறேன். ஏற்கனவே நிறைய கைட்லைன்ஸ் சொல்லப்படுது, உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பல இருக்கு. லதா சிங் வெர்சஸ் யூபி, இந்து திருமண சட்டம் வந்து சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரானது இல்லை என்று அவங்க சொல்லப்பட்டிருக்காங்க. விகேஷ் யாதவ் வெர்சஸ் யூபி என்கிற வழக்கிலையும் ஆஷா ரஞ்சன் வெர்சஸ் பீகார் வழக்கிலையும் சொல்றாங்க, ஒரு பெண்ணுடைய திருமண முடிவில் யாரும் தலையிட செய்யக்கூடாதுன்றதெல்லாம் இருக்கு. கிருஷ்ணா மாஸ்டர் வெர்சஸ் யூபி என்ற வழக்கில் இந்த மாதிரி ஆணவ கொலையில் ஈடுபடுறவர்களுக்கு மனநிலை கொடுக்கலான்னு இருக்கு. இவ்வளோலாம் பல தீர்ப்புகள், 60 தீர்ப்புகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு, சாதகமான தீர்ப்புகள் இருக்கு தமிழகத்தில். ஆனால் இது எதுவுமே வந்து நடைமுறைப்படுத்தல. தமிழக அரசு நான் சொல்ல வரேன், 3 ஆண்டுகளில் 24 ஆணவ கொலைகள் நடந்திருக்கிறதா எங்கள் எவிடன்ஸ் வந்து அனைத்துமே நாங்கள் எஃப்ஐஆர் வச்சிருக்கிறோம். போகிற போக்கில் இல்லை, அனைத்து 24 வழக்குகளுமே ஆய்வு செய்திருக்கிறோம் 21லேருந்து 23 வரை. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணதுன்னா, இந்த 2023 ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி ஒரு பார்லிமெண்ட்டுடைய விவாதத்தில் ராஜ்யசபாவில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் 2017லேருந்து 2021 வரை 5 ஆண்டுகளில் வந்து 3 ஆணவ கொலை நடந்திருப்பதாக தான் அரசாங்கம் டேட்டா சொல்லுது. எங்களிடம் 2021 to 2023 24 ஆணவ கொலைகள் களத்துக்கு சென்று ஆய்வு செய்த அனைத்து ஆவணங்களும் எங்கள்கிட்ட இருக்கு. அப்ப பாருங்க, ஒரு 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 தவறான ஒரு பொய்யான ஒரு டேட்டாவை இங்க கொடுக்குறோம். ஒன்று, தமிழக அரசை நான் ரொம்ப கடுமையாக நான் சாடுவது என்ன அப்படின்னா, நீங்க என்ன சொன்னீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனடியாக தனியாக ஆணவ கொலை தடுப்புக்கென்று ஒரு தனி சட்டம் கொண்டு வருவோம் நீங்க சொன்னீங்க, செஞ்சீங்களா? 2022 நான் சிஎம் நான் நேரடியாக பார்த்தேன். செப்டம்பர் மாதம் அவர் கையில கொண்டு போய் ஒரு 23 பக்கம் கொண்ட ஆணவ கொலை தடுப்பு சம்பந்தமான ஒரு டிராப்டை கொடுத்தேன். ஒரு நேஷனல் லெவலில் ஒரு கேம்பெயின், அந்த கேம்பெயின் நான் தான் இனிஷியேட் பண்ணேன். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 18 ஸ்டேட்ல வந்து கருத்து கேட்பு நடத்தணும், என் தலைமையில் நடந்துச்சு. அந்த 18 ஸ்டேட்லையும் ஆலோசனை பண்ணி ஒரு டிராஃப்டை ரெடி பண்ணி கொண்டு போய் சிஎம் தலைமையில் இதுக்கே ஆங்கிலத்தில் இருந்த அந்த டிராஃப்டை தமிழில் மொழிபெயர்த்து அவர் கையில் கொடுத்து நீங்கள் ஒரு சட்டத்தை ஏற்றுங்கன்னு சொன்னேன். 2022 செப்டம்பரில் கொடுத்தது, இதுவரை அவர் வந்து அதை கண்டுக்கவே இல்லை. எதிர்கட்சியாக இருக்கும்போது ரொம்ப ஆணவ கொலை தடுப்புக்கு பேசினவங்க ஆளுங்கட்சியாக வருகிற போது ரொம்ப அசால்ட்டாக இருப்பது, இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது, நான் ரொம்ப இது வந்து வருத்தத்தோட பற்றி சொல்றேன். இன்னொன்று கூடுதலாக சொல்றேன், அதிமுக ஆட்சி காலத்தை விட திமுக ஆட்சியில் வந்து ஆணவ கொலை அதிகரிச்சிருக்கான்னு சொல்றேன்.
உண்மையா?
அது உண்மை.
அதிமுக ஆட்சியோட திமுக ஆட்சியோட அதிகம்
திமுக ஆட்சியில் ஆணவ கொலை அதிகரிச்சிருக்கு. இதை நான் வந்து ஆதாரப்பூர்வமாக சேலஞ்ச் பண்ண விரும்புகிறேன். ஆதாரப்பூர்வமாக சொல்றேன். 2021 இவ்வளோ ஆணவ கொலை நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது எவ்வளோ பெரிய டேட்டா நான் சொல்ல வரேன். நான் இது ஏன் செய்யலை? இன்னமும் நீங்கள் அலட்சியம் காட்டினீங்கனாக்க சொல்றேன், இந்த வருகின்ற ஆணவ கொலைகளுக்கு அந்த போலீஸ்காரன் காரணம், இந்த சாதிக்காரன் காரணம்ன்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சொல்லாம ஸ்டேட்டு தான் காரணம்னு சொல்றேன் நான். ஸ்டேட்டு தான் காரணம்.
அரசு தான்.
சார், இப்போ அவங்க நாடாளுமன்றத்தில் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய தகவல் 3 அப்படின்னா, அப்போ நாம கலாய்வில் 24 வருதுன்னா இவங்க இதில் என்ன மறைக்கிறாங்க?
டேட்டாவில் நீங்கள் எந்த ஆணவ கொலைன்ற டேட்டா வந்து எங்கேயுமே சொல்லப்படுறதில்லை. அவங்க 3 1 சொல்லுவாங்கல்ல, அது 3ன்னு எதுன்னு தெரியாது. எண்ணிக்கை மட்டும், ஃபிகர் மட்டும் சொல்லுவாங்க. மற்ற எந்தெந்த விவரம், எந்தெந்த crime நம்பர், எந்தெந்த செக்ஷன், யார் யார் இந்த வழக்கு போடப்பட்டிருக்குன்ற டேட்டா வந்து அவங்கள்ட்ட கிடையாது. ஸோ நான் என்ன கேட்குறேன்னாக்கா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-35,000 மர்டர் நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒட்டுமொத்தமாக நேஷனல் லெவலில் கொடுக்குற டேட்டா வந்து 45, 29, 72 தான் கொடுக்குறாங்க அனைத்து மாநிலங்கள்லையும். அவ்வளோதான் நடக்குமா ஆணவ கொலை? இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய பல்வேறு ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் சொல்றாங்க, தமிழக இந்தியாவில் 1000 ஆணவ கொலை நடக்குதுன்றாங்க பெர் இயர். நான் இந்த 1000 என்பது குறைவு நான் சொல்ல வரேன். இந்த 1000 என்பது குறைவு. 1000 சொல்றாங்க, 5000 நடக்குது இன்டர்நேஷனல் லெவலில், இந்தியாவில் மட்டும் 1000ன்றாங்க. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்குற டேட்டாவில் 29, 32, 45 கொடுக்குறாங்க. அப்ப நீங்க கொடுக்கறது கணக்கு என்னன்னா, நான் என்ன சொல்றேன், ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் தேவை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவங்க ஸ்பெஷல் ஆக்ட் தேவை இல்லை என்பதற்கான ஜஸ்டிஃபிகேஷனுக்கு தான் இந்த வழக்குகள் எல்லாம் பட்டியலை குறைவாக காட்டுறது. குறைவாக காட்டினாங்கனாக்கா எதுக்கு இந்த ஆக்ட்னு சொல்லுவாங்கல்ல, எதுக்கு இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆக்ட், 29, 30 கேஸ்க்காக ஒரு ஆக்ட் தேவையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் இந்த தந்திரம்.
இல்லை சார், சிறப்பு சட்டத்தை கொண்டு வர்றத அவங்களுக்கு என்ன தயக்கம்? ஏன் அதை திட்டமிட்டு அவங்க
காஸ்ட் உடையது இல்லை. நீங்க வந்து காதலுக்கு வந்து ஜாதி தடைன்னு சொல்றாங்கல்ல, அது பொய். அது காதலுக்கெல்லாம் ஜாதி தடை கிடையாது, சாதிக்கு தான் காதல் தடை. ஜாதியை காதல் உடைக்குது, ஜாதியை காஸ்டிசத்தை வந்து இந்த காதல் உடைக்கிறதுன்றதுனால இப்ப ஜாதி என்பது என்னன்னாக்கா மதம் அப்படி வருது. மதம் என்று வருகிற போது ஓட்டிங் பாதிக்கும். இந்த காஸ்ட் பியூரிட்டிக்குள்ளதான் ஓட் பேங்க் இருக்குன்னு நம்புறான். சரி, ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம் தான் ஓட்டிங்கா பார்க்கறான். இப்ப இதை வந்து இது உடைக்குதுன்னு உடனே அவன் என்ன பண்றான்னா பயப்படுறான். என்னடா இது, அப்ப நம்மளுக்கு ஓட்டு போயிடும். நீங்க இன்னைக்கு ஜார்க்கண்ட்லேயே எடுத்துக்கிட்டாக்க, இல்லாட்டினா நீங்க அங்க சண்டிகர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன காப் பஞ்சாயத்து இருக்குல்ல, பீகார்ல இருக்குல்ல காப் பஞ்சாயத்து இருக்குல்ல. இப்ப காப் பஞ்சாயத்துனா என்ன, ஜாதி தானே. அப்ப அது அந்த கட்டுமானத்தை காலி பண்ண முடியாது. அந்த கட்டுமானத்தை யார் வச்சிருப்பான்னா மத நம்பிக்கை இருக்கிறவன், ஜாதி நம்பிக்கை இருக்கிறவன் தான் கட்டுமானத்தை வச்சிருப்பான். அப்ப இது வந்து வெகுஜன மக்கள் மத்தியில வந்து இது எப்படி நமக்கு வந்து பெரிய ஆதரவு இருக்கான்றதா இவ்வளவு அச்சத்தோட இருக்கிறான். இப்படிலாம் நீங்க, நான் என்ன சொல்றேன், சரி ஒரு ஃபண்டமெண்டலிசத்தை உள்வாங்கின மத்திய அரசாங்கத்தை ஆட்சி பண்ற பாஜக வச்சிருந்தா பரவாயில்ல, சமூக நீதினு பேசுற நீ ஏன் பயப்படுற? தமிழ்நாடு அரசு நான் கேட்கிறேன், நீ ஏன் பயப்படுற? ஒருவேளை வந்து இந்த மாதிரி ஆணவ கொலையில வந்து முக்காவாசி ஈடுபடுறது, 95% ஈடுபடுறது பேக்வேர்ட் கம்யூனிட்டின்றா பயப்படுறியா? அப்ப பலியாவர தலித்துகள் இருக்கான அவனை பத்தி நீ யோசிக்கிறது இல்லையா?
இதுதான் நாங்கள் வைக்கிற முக்கியமான கேள்வியை பார்க்குறேன்.
நிச்சயமா சார், நிறைய முக்கியமான தகவல்கள் என்னன்னா, இந்த சாதி ஆணவ படுகொலை சார்ந்து தமிழக அரசு இந்த சிறப்பு சட்டத்தை இயற்றுவதில் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன விஷயங்கள் மறைக்கப்படுகிறது, நாடாளுமன்றத்தில் மிக குறைவான எண்ணிக்கையில் இந்த தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அதுபோக இந்த சிறப்பு சட்டம் இயற்றுவது தொடர்பாக இவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்பது கடந்த ஓராண்டுக்கு மேலாக தமிழக அரசு நிலுவையில் வைத்திருக்கிறது என்பதும் மிக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இந்த நேரத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். மிக அபாயகரமான ஒரு செய்தியையே இப்பொழுது நடைபெற்றிருக்கிற இந்த தஞ்சாவூர் pattukottai நடைபெற்றக்கூடிய ஆணவ படுகொலை தொடங்கி கடந்த 5 ஆண்டுகளில் நடைபெற்ற இந்த 24 படுகொலைகளும் நமக்கு நினைவூட்டுவது, அரசாங்கம் இனிமேலும் ஓட்டு சார்ந்து வாக்கு சார்ந்து இயங்குவதை தாண்டி சமூக நீதி சார்ந்து இயங்க வேண்டும் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை திரு எவிடன்ஸ் கதிர் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.